கற்பனையும் மனோ இச்சையும் யாருடைய மதமாக மாறுமோ அவர்கள் வழிகட்டவர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு, இப்பொழுது 24வது ஆயத்திலிருந்து அம்லில் இன்சானி மா தமன்னா, மனிதனே நீ ஆசை வைக்கும் எல்லாமே உனக்கு கிடைச்சிருமா? அல்லாஹ் கேட்கிறா. நீ ஆசை வச்ச எல்லாமே உலகத்தில் உனக்கு கிடைச்சிருமா? உலகத்தில் ஆசைகளை பூர்த்தி செய்துவிட்டு மௌத்தாகிய யாருமே உலகத்தில் கிடையாது. ஏனென்றால் இந்த சிலைகள் எல்லாம் உங்களுக்கு சிபாரிசு செய்து நீங்க ஆசை வச்ச எல்லாமே உங்களுக்கு உலகத்தில் கிடைச்சிடுமா? அம்லில் இன்சானி மா தமன்னா. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்மத்ல வரக்கூடிய ஹதீஸ், இதா தமன்னா அஹதுக்கும் ஃபல்யன்துர் மா யதமன்னா. உங்கள் ஒருவர் ஆசை வச்சா எது ஆசை வைக்கிறான்னு கொஞ்சம் பார்க்கட்டும். இன்றைக்கு மனிதனுடைய ஆசை இருக்குது, வாழ போறது 70 வருடம், ஆனால் ஆசை 700 வருடம். முழு ஆசைகளையும் நிறைவேற்றிட்டு மௌத்தான யாருமே இல்லை உலகத்தில். அதனால முதல் ஆசைகளை கட்டுப்படுத்தும். உள்ளத்துல வரக்கூடிய இந்த ஆசைகளுக்கு ஒரு போர்டர் போடணும். இவ்வளவுதான் எனக்கு கற்பனை பண்ண முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து நிசா 123வது ஆயத்தில் லைஸ பிஅமானிக்கும் வலா அமானி அஹ்லில் கிதாப் மன் யஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹ் ولا يجد له من دون الله وليا ولا نصيرا. ஆசைகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். அதனால ஆசைகளை சுருக்கி வாழ்றவன் தான் முஃமின் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபலில்லாஹில் ஆஹிரத்து வல் ஊலா, ஆகிரமும் உலகமும் அல்லாஹ்வுக்குரியது, மனிதர்களுக்குரியதல்ல ஒன்று. ஆகிரம் அல்லாஹ்வுக்குரியது, துனியாவும் ஊலாண்டா துன்யா. அல்லாஹ் நபி அவர்களுக்கு வல்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. நபியே, உலகத்தை விட உங்களுக்கு ஆகிரம் சிறந்தது. ஊலாண்டா துன்யா. அப்ப ஊலாவும் ஆஹராவும் அல்லாவுக்குரியது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு நாடியதை கொடுப்பார். உலகத்தில் எந்த மனிதர்களுக்கோ எந்த சிலைகளுக்கோ இது சொந்தமானது அல்ல. ஃபலில்லாஹில் ஆஹிரத்து வல் ஊலா.
وكم من ملك في السماوات. அல்லாஹ் சொல்றான், வானத்தில் எத்தனையோ மலக்குகள் இருக்கிறார்கள். ஒரு ரெண்டு மலக்கு இல்லையே வானத்தில், கோடிக்கணக்கான மலக்குகள் வானத்தில் இருக்கிறார். وَكَم مِّن مَّلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا. அவர்களுடைய பரிந்துரை எந்த பிரயோஜனத்தையும் அளிக்காது. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஷஃபாத் செஞ்சே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானண்டா, அல்லாஹ் தான் சொல்றான். ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராயில், இஸ்ராஃபீல் யார் ஷஃபாஅத் செய்தும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். லா துக்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஆ. ரெண்டே ரெண்டு நிபந்தனை அல்லாஹ் இடத்துல சிஃபாரிசு செய்வதாக இருந்தால், இல்லா மின் பஅதி அன் யஅذன அல்லாஹு லிமன் யஷாஉ வயர்தா. ரெண்டு நிபந்தனை. ஒன்று, அல்லாஹ்ட அனுமதி தேவை. சிஃபாரிசு செய்யறது என்ன செய்யணும்? இல்லா மின் பஅதி அன் யஅذன அல்லாஹ், அல்லாஹ் அனுமதி கொடுக்கும். சரி, நீங்க சிஃபாரிசு செய். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். ரெண்டாவது வயர்தா, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளும். அல்லாஹ்வுடைய ரிதா, இஸ்திதான், இந்த ரெண்டும் இருந்தால்தான் ஒரு மலக்குக்கு கூட ஷஃபாஅத் செய்யும். அப்ப அல்லாஹ்வோட சேர்ந்திருக்கக்கூடிய மலக்குகளுக்கு கூட இந்த ரெண்டு நிபந்தனை என்றால், உலகத்தில் இருக்கிறவங்க அல்லாஹ் இடத்துல யாருடைய ஷஃபாத்தும் பிரயோஜனம் அளிக்காது. அப்ப அவரை நம்பி அவர் எனக்கு கியாமத்துல பாதுகாப்பு தருவாரு, அல்லாஹ் விட்டு இவர் என்ன பாதுகாப்பார் என்பது அவ்வளவும் பொய். உண்மை என்ன? ஒரு மனிதன் வாழக்கூடிய காலத்தில் அல்லாஹுவை தனது நேசனாக ஆக்கிக் கொள்ளவும். அல்லாஹ் சொல்றான், அதால தான் وَكَم مِّن مَّلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِن بَعْدِ أَن يَأْذَنَ اللَّهُ لِمَن يَشَاءُ وَيَرْضَى. அப்ப அல்லாஹ் இந்த ஷஃபாஅத் என்ற இந்த பரிந்துரையை அல்லாஹ் நபிக்கு மட்டும் கொடுப்பான் கியாமத்.